பரணி சண்முகம் சீரியலில் ஒரு அட்டகாசமான review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா பஞ்சாயத்து நடக்கிற இடத்துல வச்சு நம்ம வெங்கடேஷோட ஆட்கள் வந்து சண்முகத்தை வந்து பிடிச்சதும் பின்னாடி சவுந்தரபாண்டியும் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வெங்கடேஷ் ஒரு பொருளை எடுத்துட்டு வந்து சண்முகத்துல வயிற்றுலேயே சொருகலான்னு வராங்க. அப்போ சண்முகம் எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு சவுந்தரபாண்டி காதல ரெண்டு அடியும் விட்டுட்டு எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா உடனே பஞ்சாயத்து தலைவர்கள்லாம், எப்பா வெங்கடேஷ் என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க, பஞ்சாயத்து நடக்கிற இடத்துல இப்படி அநாகரிகமா நடந்துட்டு இருக்க, இதுலயே விளங்குது உன்னோட லட்சணம், எதுக்காக அவங்க அவங்க தங்கச்சிக்கிட்ட இருந்து உன்னை பிரிய பிரிச்சு வைக்க எடுத்தாங்க அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாம் வெங்கடேஷ்க்கு வந்து திட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம பரணி வந்து இங்கே பாரு ரத்னா, ஏன் இவ்வளோ தாமதிச்சிட்டு இருக்க, அந்த வெத்தலை தட்டில் அந்த பொறுக்கி பைய கட்டின தாலியை கழட்டி வை அப்படின்னதும், இல்லை அண்ணன் நான் இருக்க உனக்கு கழட்டி வை, இப்படிப்பட்டவன் கூட நீ வாழத்தானா வேணும் அப்படின்னதும் உடனே நம்ம ரத்னா வந்து இங்கே பாருங்க, இவன் கட்டின பொண்டாட்டியா அடுத்தவன் கூட ரூமில் வச்சு பார்த்தவன், இவன் கூட எல்லாம் எப்படிங்க என்னால் வாழ முடியும், இப்படிப்பட்டவன் கூட வாழ்றத நான் வாழாமலே இருக்கலாம் அப்படின்னுட்டு தாலியை கழட்டி வெங்கடேஷ் மூஞ்சிலேயே வீசி எரிஞ்சிட்றாங்க ரத்னா. இதை பார்த்து எல்லாரும் செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. நம்ம வெங்கடேஷ் வந்து செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. ஓடி போய் நம்ம சண்முகம் வந்து ரத்னாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. கவலைப்படாதில்ல, உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா அண்ணன் இவன் மூஞ்சிலேயே முழிக்கிறத நான் பாவம்னு நினைக்கிறேன், வாழ போகலாம் அப்படின்னதும் இங்க பாரு, இதுக்கப்புறமெல்லாம் நீ வாழ வாடா வேணும், இதுல இருந்தே உன்னோட லட்சணம் ஊருக்கு தெரிஞ்சிடுச்சுல்ல, என் தங்கச்சிக்கு கண்டிப்பா உன்னை விட ஒரு நல்ல மாப்பிள்ளையா கூடிய சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வச்சு காமிக்கல, என் பேரு சண்முகம் இல்லை அப்படின்னு சவால் விட்டுட்டு நம்ம சண்முகத்தோட குடும்பம் கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வெங்கடேஷ்க்கு என்ன பண்றேன்னு புரியல, செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. அதே டைம் சவுந்தர பாண்டியோட காதலனை சேர்த்து வச்சு அடிச்சாங்க இல்லையா சண்முகம், அப்போல இருந்து நொயங்கண்டே கேட்டுட்டே இருக்கு. இங்க நடக்கிற பேச்சுவார்த்தை எதுவுமே நம்ம சவுந்தர பாண்டிக்கு விளங்குதில்ல. ஸோ அவங்க ஒரு பக்கம் காதை பொத்திட்டு நேரா வீட்டுக்கு வந்து, எல்லாம் பாக்கியம் என்னடி உன் மருமகன் அடிச்ச அடியில எனக்கு ரெண்டு காது கேட்குதுல்லடி, அந்த வெறும் பையன் என் காதை தெரியாம பண்ணிட்டான், இவ கண்டுக்காலா பாரு அப்படின்னதும் அவனாச்சும் உன் காது ரெண்டும் கேட்காம தான் பண்ணா, நானா இருந்துக்க அந்த இடத்துலயே உங்க கதையை முடிச்சிருப்பான் அப்படின்னு பாக்கிய சொன்னதும் பாத்தியால இவன் எப் இவ எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா அப்படின்னு, ஐயோ என் ரெண்டு காது கேட்குதுலையே அப்படின்னு போது உடனே சிவபால அப்பா முள்ள முள்ளால தான் எடுக்கணும்ப்பா, அதே மாதிரி இப்போ சண்முகம் அடிச்ச போலனா அடிச்சேன்னு வச்சுக்கியே கண்டிப்பா பழம போல உன் காது கேட்கும் அப்படின்னது. ஏண்டா வஞ்சம் வச்சு நீ ஒருக்கா அடிக்கலான்னு பாக்கியா? அப்பா அடிய அடியால தான் நிப்பாட்ட முடியும்ப்பா, அப்பதான் வலி நிற்கும் அப்படின்னதும் சவுந்தரபாண்டி நம்ம பா சிவபாலனை போட்டு திட்டுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரத்னா வந்து நேராக வீட்டுக்கு வராங்க. ஏல அந்த பொறுக்கி பைய கட்டின தாலியை எரிஞ்சிட்டு வந்திருக்க, அவனை தலை முழுகிட்டு உள்ளவா அப்படின்னதும் ஒரு கூட தண்ணி எடுத்து ரத்னா அவங்க முழுகிட்டு நேரா உள்ள போறாங்க. ஸோ இந்த பக்கம் பரணி வந்து இங்க பாரு ரத்னா, இனிதான் உன்னோட வாழ்க்கை வந்து ஓகோன்னு இருக்க போகுது, உன்னை பிடிச்ச சனியை உன்னை விட்டு விலகிட்டுன்னு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு, கண்டிப்பா உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னதும் எனக்கு இனி வாழ்க்கையே வேணாம், நான் ஆரம்பத்துல இருந்த மாதிரி என் அண்ணனுக்கு தங்கச்சியாவே வாழ்ந்துட்டு போறான், அதான் எனக்கு பெருமையாகவும் இருக்கு, எனக்கு கௌரவமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி ரத்னா வந்து முடிவெடுக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தோம்னா கண்டிப்பா ஊர் உலகத்துக்குள்ள எல்லாம் வந்து நம்ம அறிவையும் ரத்னாவையும் சேர்த்து வச்சு பேசுறதால கண்டிப்பா சண்முகம் வந்து அறிவு ரத்னா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முடிவெடுப்பாங்க. ஏன்னா நம்ம பரணி வந்து விஷயத்த சொல்லியிருப்பாங்க, இப்படி அறிவு வந்து ரத்னாவை காதலிச்சிருக்கா அப்படின்னு. ஸோ இதனால கண்டிப்பா சண்முகம் அறிவு வந்து ரத்னாவுக்கு திருமணம் பண்ணி வைக்க முடிவெடுப்பாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.